வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. ஒரு தடவையாவது இந்த ஸ்வீட்டை செஞ்சு பார்த்தணுன்னு செஞ்சேங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நிறைய வீடியோ பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் திரட்டுப்பால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா நம்ம பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வறுக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவலும் ஒரே ஒரு ஏலக்காய் கூடவே நம்ம பாசிப்பருப்பு ஆற வச்சோம் பார்த்திங்களா, அதையும் நல்லா மிக்சி ஜாரில் மாற்றி மழை மழைன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லமும் கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நம்ம அதை கிளறி விட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கல் மண் தூசிலாம் இருக்கும். அதனால தான் இப்போ வர வெல்லம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு சேர்க்கும்போது நமக்கு கல் தூசிலாம் இருக்காது. இல்லைனா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு சேர்த்துக்கணும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக ரெண்டு கப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவலை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு நல்லா மழை மழை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்துக்கணும். முந்திரி பருப்பை கொஞ்சமாக ஒரு பத்து ப பன்னெண்டு முந்திரி பருப்பை பாதி பாதியாக உடச்சி நான் வறுத்து வச்சுருக்கேன். அந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வேணால் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கலந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக, ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கிளறினதுக்கப்புறமா நான் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை கரைசலை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட வேண்டியதாங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டுங்க. லோ ஹை லோ ஹைனே வச்சு நீங்கள் அடுப்பை கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், எடுத்து கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் ரொம்பலாம் தேவைப்படாது, ஒரு அஞ்சாறு ஸ்பூன் தான் தேவைப்படும். சின்ன ஸ்பூன் தாங்க. நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. நம்ம வெள்ளையாக போட்டோம் பார்த்தீங்களா, எவ்வளோ கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்பூனால் நான் நெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சின்ன ஸ்பூனே போதும், ரொம்ப அதிகமாகலாம் நெய் தேவைப்படாது. ஒரு ரெண்டு மூணு தடவை தான் நான் நெய் சேர்த்துருப்பேன். பாருங்கள், முந்திரி பருப்பையும் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்கான பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.